அன்பின் உள்ளங்களை, ஆசைப்படுங்கள், அது தப்பு கிடையாது. ஆனால் பேராசைப்படாதீர்கள். ஏன் தெரியுமா? பேராசைப்பட்டால் அதன் முடிவு என்ன தெரியுமா? புரிந்து கொள்ள இன்னைக்கு மொத வாசகத்தை பாருங்க. நாபோத்து அப்படி என்கின்ற ஒரு இஸ்ரவேலன், அவனுக்கு ராஜாவின் அரண்மனை பக்கத்தில் ஒரு திராட்சை தோட்டம். அந்த திராட்சை தோட்டத்தின் மீது ராஜாவுக்கு ஒரு ஆசை. ராஜா நாபோத்தை கூப்பிட்டு பேசுறாரு, இந்த மாதிரி எனக்கு இந்த திராட்சை தோட்டத்தின் மீது கொள்ளை பிரியம், இதை எனக்கு கொடுத்துரு, அதற்கு பதிலாக ஒரு திராட்சை தோட்டத்தை, சூப்பரான திராட்சை தோட்டத்தை நான் பதிலுக்கு கொடுத்துடுறேன் வேற இடத்துல. அப்படி இல்லையா அதற்கு சமமான பணத்தை நான் வெள்ளி பணமாக கொடுத்துடுறேன். அப்போ நாபோத்து என்ன தெரியுமா சொல்றான்? ராஜா, உங்க விருப்பம் உங்க ஆசை எல்லாம் எனக்கு தெரியுது, ஆனாலும் என்னால் அதை தர முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா அது என்னுடைய பரம்பரை சொத்து, ஆகவே அதை கேட்காதீங்க அப்படின்னு சொல்றான். உடனே ராஜா என்ன பண்ணிருக்கணும்? அவன் சொல்றதுலே ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா எனக்கு ஆசைதான் விருப்பம் தான், இருந்தாலும் உன்கிட்ட ஒரு நியாயம் இருக்குது, ஆகவே நான் அந்த நிலத்தை உன்கிட்ட இருந்து எடுத்துக்கல, சரி நீ சந்தோஷமா போய் வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சிருக்கணும். ஆனா ராஜா என்ன பண்ணாரு? நான் ஒரு ராஜாவா இருந்து உங்ககிட்ட கேட்டும் கூட நீ கொடுக்கல இல்லையா, ஆகவே இந்த இடத்தை நான் எப்படியோ அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி எந்த இடத்தின் மீது ராஜாவுக்கு ஆசை இருந்ததோ அந்த ஆசை இப்பொழுது பேராசையாக மாறி போனபடியா அது எங்க கொண்டு போய் விட்டது? ராஜாவை ஒரு கொலையாளியாக மாற்றி விட்டது. ராஜாவினுடைய மனைவி இசபேல் என்ன பண்ணா? சதி செய்து அந்த நாபோத்தை அழித்து கடைசியில அந்த திராட்சை தோட்டத்தை ராஜா உரிமையாக்கி கொள்ளும் அளவுக்கு அவள் பண்ணா இல்லையா? அந்த தப்புல ராஜாவுக்கும் பங்கு இருக்கிறது இல்லையா? அந்த தப்புக்கு காரணமே ராஜாவின் ஆசை பேராசையாக மாறி போனதால் அல்லவா? ஆகவே அன்பின் உள்ளங்களே, ஆசைப்படுங்க, வாழ்க்கையில ஆசைப்படுங்க, அது தப்பே கிடையாது. உங்க மேல ஆசைப்படுங்க, நீங்க பண்ற காரியங்கள் மீது ஆசைப்படுங்க, உங்க படிப்பின் மீது ஆசைப்படுங்க, நீங்க உங்களது கனவின் மீது ஆசைப்படுங்க, உங்களது குடும்பத்தின் மீது ஆசைப்படுங்க, உங்க கணவன் மீது, உங்க மனைவி மீது, உங்க பிள்ளைகள் மீது, உங்களது எதிர்கால லட்சியத்தின் மீது ஆசைப்படுங்க. ஆசைப்பட்டால் தான் அதற்கு பேர் வாழ்க்கை. ஆசைப்படாத மனிதன் வாழவே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஆசைப்படுங்க, தப்பே கிடையாது. ஆனால் ஒருபோதும் எதற்காகவும் எதன் மீதும் பேராசைப்படாதீர்கள்.
அது அழிவைத்தான் கொண்டு வரும். நீங்கள் அழிந்து போக அல்ல, மகிழ்வோடு வாழ்ந்து கொள்ள படைக்கப்பட்டவர்கள். ஆகவே இதுவரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட காரியங்கள் கைகூடலையா, ஆண்டவரை நோக்கி கைகளை ஏந்துங்கள், அவர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதை விட்டு விட்டு பேராசைப்பட்டு எந்த ஒரு அழிவுக்குள்ளும் உங்களே நீங்கள் வீழ்த்தி கொள்ளாதீர்கள். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகானது. ஆசைப்படுங்கள். ஆசைப்பட்ட காரியம் கைகூடும் வரை ஆண்டவரை நோக்கி கையேந்தி நில்லுங்கள். நிச்சயமாக அவர் ஒரு நாள் நிறைவேற்றி தருவார். ஆமென்.